இங்கே வந்து இன்னுமே கலகலப்பாக இருக்கும். ஐயப்பன் கோயில் என்றாலே திருவிழா தான்.
தங்களுடைய இல்லத்தை கோவிலாக்கி
தங்க கலரில் இருக்கிற மாதிரி அம்பாளை வச்சு தங்க கட்டிகள்.
மிக பிரம்மாண்டமான முறையிலே மூன்றாவது வருடமாக
தப்பாமல் சார்வார் தமக்கு.
பிரம்மாண்டமாக பல்வேறுபட்ட உருவச்சிலை எல்லாம் வச்சு இந்த கொலு வைக்கிறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை.
அடுத்த ஆண்டு இதை விட இன்னும் பிரமிப்பான பிரம்மாண்டமான பூஜைகளை.
எல்லாருக்குமே வணக்கம். இன்றைய நாளில் வந்து கோண்டாவில் நிற்கிறோம். கோண்டாவில் வந்து இந்த ஐயப்பன் கோவிலினுடைய பிரதான சிவாச்சாரியார் ஹரிஹரசுதன் ஐயா அவற்றை வீட்டுக்கு முன்னால் தான் இருக்கிறோம். இந்த இடத்தை பொறுத்தவரை வந்து இப்போ எல்லாம் நவராத்திரி காலம், இந்துக்கள் எல்லாருமே வந்து மூன்று தேவிகளை வழிபடுவதற்குரிய ஒரு கொண்டாட்ட காலமாக அந்த காலம் இருக்குது. இந்த நாட்களில் இங்கே வந்து இன்னுமே கலகலப்பாக இருக்கும். ஐயப்பன் கோயில் என்றாலே திருவிழா தான், என்ன நடந்தாலும் விசேஷமாக செய்யக்கூடிய ஒரு விஷயம். இந்த 9 நாட்களும் வந்து கொலு எல்லாம் வச்சு பல்வேறுபட்ட சிறப்பான விஷயங்கள், அது இந்த கதைகள், ஒவ்வொரு இசைக்கலைஞர்கள், அதே மாதிரி தான் நாதசுர தவில் வித்வான்கள் எல்லாம் வரைவணும். அப்படி நிறைய விஷயங்கள் வித்தியாசம் வித்தியாசமாக செய்வார்கள். நாங்கெல்லாம் பள்ளிகளில் பார்த்துருக்கோம் இந்த கொலு வைக்கிறது ஏனைய விஷயங்கள்லாம் வந்து சின்ன சின்ன நாள் எங்களால் ஏழுமானதை செய்யிருப்போம். ஆனால் இங்கே வந்து போன முறை நான் ஒரு காணொலி போட்டிருப்பேன். பிரம்மாண்டமாக பல்வேறுபட்ட உருவச்சிலை எல்லாம் வச்சு இங்கே வந்து செய்வினோம். இந்த நேரத்தில் வந்து கலகலண்டு மின் விளக்கெல்லாம் போட்டு தயாராகி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாள்லையும் வந்து இரவில் இந்த பூசைகள், இந்த வழிபாடுகள், அதை விட வந்து இன்னுமே சுமங்கலி பூஜை என்று சொல்லி ஒரு வித்தியாசமான பூஜையும் வந்து இங்கே நடக்கும். இப்படியான விஷயங்களை சேர்த்து பதிவு செய்கிறேன். யாரும் ஊரில் இருக்கிறார்கள் இங்கே வரணும்னு சொன்னால் தாராளமாக வரலாம். ஒவ்வொரு நாளும் 7 மணிக்கு இங்கே பூசை நடக்கும் அப்படின்ற மாதிரி ஐயா சொல்லியிருந்தவர். எல்லா விஷயத்தையும் கேட்டு இந்த காணொலியில் வந்து நான் பதிவு செய்கிறேன். முன்புற பகுதியை பாருங்கள், எப்படி கலகலன்னு சொல்லி கம்பீரமாக இருக்குன்னு சொல்லி மின் விளக்குகள், இந்த கொண்டாட்டங்கள், இதுக்கெல்லாமே ஒரு நாளுமே குறைவில்லாமல் தான் இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இன்னும் நேரம் போக போக நல்லா இருக்கும். இந்த நவராத்திரி விழா சிறப்பு கொலு பூஜைகள் இங்கே இடம்பெறும் அப்படின்ற பதாகையெல்லாம் வீட்டையே வச்சிருக்கணும். உள்ளுக்கும் நிறைய ஏற்பாடுகள், அந்த கொலு சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே செய்து இப்படி வீட்டை யாரும் செய்கிறீங்களான்னு எனக்கு தெரியாது. எங்களை பொறுத்தவரை இது மிக மிக குறைவு. இந்த கொலு வைக்கிறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. அதை எவ்வளவு நேர்த்தியாக செய்கிறோம் என்றதான் மிக முக்கியமான விடயம். இறைவனுடைய உருவங்கள் ஏனைய விஷயங்கள் எல்லாமே செய்து கொலு இந்த இடத்துல உருவாக்கப்பட்டிருக்கு. அதை விட வீட்டின் அந்த மனநிலையும் வந்து இந்த இறை வழிபாட்டோடு சேர்ந்து லயிக்கிற விதமாக இருக்குது. இதில் ஒரு மேசையில் வந்து இவ்வளவு ஏராளமான இந்த கொலு பொம்மைகள். எனக்கு தெரியலை யாரும் வீட்டை இப்படி எல்லாம் இதே மாதிரி வச்சுக்கிறீங்களான்னு சொல்லி பல்வேறுபட்ட இறை விக்கிரகங்களோடு தொடர்பட்டிருக்கக்கூடிய கதைகளை களங்களாக செய்து அந்த பொம்மையெல்லாம் சுழற்கிற வகையில் இது ஒரு ஐயப்பன் கோவில் தொடர்புடைய வழியில் ஐயப்பனுக்கு ஒரு சன்னிதானம். வீட்டினுடைய முன்புற பகுதியிலேயே ஏராளமான இந்த கொலு சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அப்படியே வைக்கப்பட்டிருக்கிறது.
விநாயகருக்குள்ளேயே இவ்வளோ உடைய விதமான விடயங்கள் இருக்காண்டு எல்லாருமே பிரமிக்கக்கூடிய அளவுக்கு. அதை விட வந்து வாழ்வினுடைய நிலைகள், இந்த கொலு வைக்கிறது, இப்படியான விஷயங்கள் தொடர்பில் பலருக்கு பல்வேறு விதமான கேள்விகள் இருக்கலாம். எல்லாத்துக்குமே பதில் தேடலாம்.
இன்று தொடக்கம் தொடர்ந்து 10 தினங்கள் நவராத்திரி பூஜை, கொலு பூஜை மிக பிரம்மாண்டமான முறையிலே மூன்றாவது வருடமாக எங்களுடைய இல்லத்திலே நிறைய பொம்மைகளை கொலு வைத்து அலங்காரங்கள், பூஜைகள், வழிபாடுகளை ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக செய்து வருகின்றோம். இந்த ஆண்டிலும் இன்று தொடக்கம் மகாலட்சுமியினுடைய பூஜை விளக்குகள் ஏற்றி நாட்டியாஞ்சலியோடு ஆரம்பமாக இருக்கின்றது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் காலையிலே சாதாரணமான பூஜை வழிபாடுகள், மாலையிலே இந்த துர்கா லட்சுமி சரஸ்வதிக்கான பூஜைகள் வழிபாடுகள். இங்கே ஒவ்வொரு தாத்பரியங்களை ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விளக்கத்தோடு பொம்மைகளை எல்லாம் ஒன்றிணைத்து சேகரித்து பல இடங்களிலிருந்து கொண்டு வந்து எங்களுடைய இல்லத்தை கோவிலாக்கி சிறப்பாக எல்லா பக்தர்களும் வந்து மனம் மகிழ்வோடு கண்டுகளிக்கும் ஆசையோடு விருப்போடு இந்த ஏற்பாடுகளை நாங்கள் செய்திருக்கின்றோம்.
நாங்கள் வந்து உள்ள வரைக்குள்ள வீட்டினுடைய கீழ்ப்புற பகுதி வரவேற்பறை எவ்வளவு நேர்த்தியாக இந்த கொலுக்களால் செய்யப்பட்டிருக்குன்னு பாருங்க. எனக்கு தெரியலை, இவ்வளோத்தையும் மினக்கெட்டு பாதுகாத்து அதை அடுக்கி அடுத்த வருஷம் இனி புதுசு புதுசாக எல்லாம் இந்த கொலு பொம்மை வரும், அந்த பொம்மை வரைக்குள்ள எல்லாம் அந்த விஷயங்களை தேடி எடுத்து அதை கொலுவாக்கி அதை ஒரு ஒழுங்குபடுத்துறதுன்றதே சாதாரண விஷயம் கிடையாது. இதில் வந்து சாய் சபரீஷன் இல்லத்தினுடைய நவராத்திரி விழா, வாழ்வியல் தத்துவங்களில் பல்வேறுபட்ட விஷயங்கள் இருக்கும். அதையெல்லாம் வெளிப்படுத்துகிற விதமாகத்தான் இந்த கொலுக்கள் இருக்க வேண்டும் நான் நினைக்கிறேன். இதில் வந்து வழிபாடு மூலமாக உயர்ந்திருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய விஷயம். அதை விட மிக முக்கியம், இங்கே பாருங்கள் உள்ளுக்கு எப்படி இந்த இடம் அலங்காரம் செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி.
நவராத்திரி 9 நவநாயகிகளையும் ஒன்றிணைத்து துர்கா லட்சுமி சரஸ்வதி, கல்வி, செல்வம், வீரம் இந்த மூன்றையும் ஒன்றிணைத்து முப்பெருந்தேவிகளாக கொண்டு வந்து இந்த உலகெங்கும் பார்வோற்றுகின்ற முப்பெருந்தேவிகளினுடைய விழாவை ஒவ்வொரு ஆலயங்களிலும் சரி ஒவ்வொரு இல்லங்களிலும் சரி பூஜைகளை நடாத்துவார்கள். சில வீடுகளில் சின்ன பண்டிகை காலங்களில் மட்டும்தான் பூஜைகள் நடக்கும், தீபாவளி, பொங்கல், வருஷம் என்றால். இந்த நவராத்திரி காலங்களிலே ஒவ்வொரு வீடுகளிலும் கொலு வைப்பார்கள். பெரியோர்கள் இருக்கின்ற இடத்தில் அதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் முதியோர்கள் வகுத்து கொடுப்பார்கள். பிள்ளைகள், பேர பிள்ளைகள், மருமக்கள் போன்றவைகள் எல்லோரும் ஒன்றிணைந்து எல்லோரும் ஒன்றாக இருந்து இந்த கீர்த்தனைகள், சகலகலாவல்லி மாலைகள், தமிழ் மந்திரங்கள், வேத மந்திரங்களை ஓதி ராகங்கள், தாளங்கள், ஒவ்வொரு தொழில்களையும் செய்கின்றவர்கள் கடைசியாக இந்த ஆயுத பூசையாக செய்கின்றார். அந்த விழாக்களை வைத்து இந்த 9 நாட்களும் நாங்கள் சிறப்பாக எல்லா இடங்களிலும், எங்களுடைய இடத்துல மட்டுமல்ல உலகெங்கும் இருக்கின்ற அனைத்து இடங்களிலும் இப்படியான பூஜைகள் வழிபாடுகள் நடாத்தப்படுகின்றது.
வாழ்க்கை என்பதே அனுபவிக்கவும் மகிழ்ச்சியாக இருக்கவும் ஒவ்வொரு விஷயங்களை நுகர்ந்து பார்க்கவும் என்றுதான் இருக்கிறது. அதை நேர்த்தியாக செய்யக்கூடிய பல்வேறுபட்ட இடங்களில் வந்து இதுவும் மிக சிறப்பாக இருக்கும். ஒரு வீட்டை ஒரு கோயிலாக மாற்றி எப்படி ஒரு பிரம்மாண்டமான கொலு, இவ்வளவு பெரிய கொலுவை நான் பார்த்ததில்லை. நீங்கள் யாரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே வந்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். ஒவ்வொன்றும் நுணுக்க நுணுக்கமாக பார்த்து நிறைய விஷயங்கள் செய்யப்பட்டிருக்கின்றதான் முக்கியமான விடயம். விநாயகரே அதுக்கு சிறந்த உதாரணம். இந்த விவரங்களை இந்த ஐயாவும் அம்மாவும் சேர்ந்து எங்களுக்காகவும் உங்களுக்காகவும் விவரிக்கிறார்கள்.
எங்களுடைய இடத்துல வந்து சில இடங்கள் வந்து செய்கிறதுக்கான வசதி வாய்ப்புகள் இடவசதிகள் இருக்காது. நாங்கள் ஐயப்பன் பூசையும் ஒவ்வொரு இல்லங்களிலும் மாலை போடுகின்ற வீடுகளில் எல்லா வீட்டிலையும் ஐயப்பனை வழிபட்டு மாலை போட்டு எல்லாரையும் அழைத்து பூஜைகள் வழிபாடுகள் செய்வார்கள். அதே போல் நாங்களும் இந்த நவராத்திரி பூஜையை 9-10 நாட்களும் ஆலயம் போல எங்களுடைய இல்லத்தை நாங்கள் கோவிலாக மாற்றி அதற்கான அந்தந்த இடங்களிலே ஒவ்வொரு வழிபாடு செய்யக்கூடிய ஒவ்வொரு தாத்பரியங்களுக்குரிய பொம்மைகள் விக்கிரகங்களை வைத்து அந்தந்த பூஜைகளை செய்து சுமங்கலிகளுக்கெல்லாம் வருகின்றவர்களுக்கு மஞ்சள், குங்குமம், தாலி, சரடு, புடவை போன்றவைகளை பூஜையிலே வைத்து அவங்களும் தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும், எல்லோரும் நலமாக வாழ வேண்டும், நல்ல கல்வி செல்வங்களை எல்லாம் பெற வேண்டும் என்று வேண்டி நாங்கள் வருகின்றவர்கள் எல்லோரையும் அன்பாக அழைத்து எந்தவித நோக்கமும் இல்லாமல் இதை நாங்கள் இந்த பூஜையில் எல்லா வருகின்ற எல்லோரையும் ஏற்று குழந்தை செல்வங்களுக்கெல்லாம் கல்விக்கான சின்ன யார் இந்த பூஜைகளில் கலந்து கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு அந்த பூஜையினுடைய ஒரு பிரசாதமாக கொப்பி பென்சிலோ பேனாவோ எது கிடைக்கின்றதோ அதை பிரசாதமாக பெற்று மன மகிழ்வோடு செல்லுகின்றார்கள். இது மட்டுமல்லாமல் பாடசாலை மாணவர்கள், ஆசிரியர்கள் எல்லோரும் வருகை தர இருக்கின்றார்கள். அவர்களும் வந்து தங்களுடைய பூஜைகளை கண்டு களிக்கின்றார்கள் ஆண்டுதோறும். இந்த ஆண்டும் அனைத்து எல்லா அடியவர்களுக்கும் நாங்கள் தெரியப்படுத்தி இருக்கின்றோம். எல்லாரும் தங்களுக்கு நேரம் கிடைக்கின்ற பொழுது பகலோ இரவோ வந்து தரிசித்து செல்வதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் நாங்கள் செய்ய ஒழுங்கு செய்திருக்கின்றோம்.
நிறைய பேர் கருத்து சொல்லலாம், இது வேறு இடத்துல இருக்கக்கூடிய மரபுகளை நாங்கள் இங்கே கொண்டு வரோம், அதை செய்கிறோம் இதை செய்கிறோம்னு சொல்லி. அப்படி கிடையாது. நாங்கள் சின்ன பிள்ளையில படிக்கல வந்து பள்ளிக்கூடத்துலையோ அல்லது பெரிய ஆக்கள் வந்து இப்படி கொலு வைக்கிறது வழிபடுறது எல்லாமே இருக்குது. ஒரு ஐயப்பன் கோவிலோட தொடர்புடையபடியாக அதில் வந்து ஐயப்பனுக்கு ஒரு சன்னிதானத்தை செஞ்சு அதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள், அந்த கதைக்களங்கள் எல்லாவற்றையும் இதில் காட்சிப்படுத்துகிறார்கள். நிறைந்த அலங்காரம், ஒரு மனதில் லயிக்கக்கூடிய விஷயம். நேரம் கிடைக்கக்கூடியார்கள் கட்டாயம் இந்த நவராத்திரி காலத்தில் வந்து இந்த கோண்டாவில் ஐயப்பன் ஐயா விட்ட வந்து இப்படியான விஷயங்கள் நடக்கும். உட்புறம் சரி வெளிப்புறம் சரி மிக பிரமிக்கக்கூடிய பல்வேறுபட்ட கதைக்களங்கள் நாங்கள் உருவாக்காட்டியும் உருவாக்கிடக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்து சின்ன பிள்ளைகளுக்கு இது நிறைய விருப்பத்தை கொடுக்கும். அதோட வந்து நாங்கள் கூட நிறைய கதைகளை நிறைய விஷயங்களை இப்படி ஒரு பிரம்மாண்டத்தை பார்க்குறதுன்றது எங்கேயுமே கிடைக்காது. அப்படி நேர்த்தியாக ஒருவர்கள் அல்லது ஒரு தலைமுறை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் முயற்சிக்கிற போது அடுத்த தலைமுறைக்கு இப்படியெல்லாம் எங்களுடைய பண்டிகைகள், கொண்டாட்டங்கள், வாழ்வியல்கள், வழக்கார்கள் இருக்கிறது என்று சொல்லி அழைத்து சென்று காட்ட வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது.
அந்த வகையில் உங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு வரலாறுகளை இங்கே எல்லாருக்கும் தெரியும். சில பேருக்கு வைக்கிறோம் என்ன வரலாறு, என்ன இந்த பொம்மை, இந்த தாத்பரியங்கள் என்ன என்றது தெரிகிறது இல்லை. அதனால் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு விளக்கங்களோடு ஒவ்வொரு தாத்பரியங்களை செய்கின்ற பொழுது எல்லாருக்கும் நிறைய விஷயங்கள் தெரிய வருகின்றது இந்த பூஜையின் மூலமாக. அப்போ எல்லோரும் குழந்தைகள் முதல் கொண்டு பெரியோர்கள் வரைக்கும் இந்த இப்படியான விஷயங்களை தெரிந்து கொள்றதுக்கான சந்தர்ப்பங்கள் இந்த பூஜையில அமையப்பெற்றிருக்கின்றது. ஆலயங்களில் நடக்கின்ற பூஜையிலே நாங்கள் சென்று அங்கே சென்று இது எதற்காக இது எதற்காக என்று கேட்க முடியாது. இங்கே வந்து இப்படியான விளக்கங்களை நாங்கள் சொல்லுகின்ற போது குழந்தைகள் எல்லாம் பொறுமையாக நின்று எல்லாவற்றையும் பார்க்கலாம். இங்கே அதில் நவவித பக்தி என்று 9 விதமான பக்தி, அதற்கான விளக்கங்கள். அங்கே உள்ள ஒவ்வொரு விநாயகர் எந்தெந்த ரூபத்தில் காட்சி அளிக்கின்றார் என்று சொல்லி இந்த வக்கீல் விநாயகர்லேருந்து டாக்டர் விநாயகர் வரைக்கும் எங்களுடைய விநாயகருக்கான கொலுவை இங்கே முன்னுக்கு முதலாவதாக வைத்திருக்கின்றோம். அடுத்தது துளசி கல்யாணம் என்று சொல்லி கிருஷ்ணர் வந்து துளசியை எப்படி கல்யாணம் செய்தார் என்றதுக்கான அறிகுறியாக ஒரு வரலாறு. இதில் ஆறுபடை வீடு இருக்கின்றது. ஆறுபடை வீடு, முருகனுடைய ஆறுபடை வீடு திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், சுவாமிமலை, திருத்தணி, பழனி, பழமுதிர்ச்சோலை என்று இந்த முருகனுக்குரிய ஆறுபடை வீடுகளும் இங்கே வைக்கப்பட்டிருக்கு. இது போல கிருஷ்ண லீலையில் நவரசம் 9 விதமான விடயங்களை கிருஷ்ணர் செய்த லீலைகளை 9 விதமான பாத்திரங்களாக இங்கே தனித்தனியாக போட்டு வச்சிருக்கிறோம். நாமங்களிலே அம்பாள் என்னென்ன செய்திருக்கின்றார் என்று சொன்னால் அதை விளக்கத்தோடு ஒரு 54க்கான விக்கிரகங்களையும் அதற்கான விளக்கங்களையும் இங்கே வைத்திருக்கின்றோம். ஒவ்வொரு அம்பாளுடைய தாத்பரியங்களும் இதில் அமைய பெற்றிருக்கின்றது. சக்தி பீடங்களுடைய சில தாத்பரியங்களும் இதுக்குள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த 9 நாட்களும் எந்தெந்த படிக்கு பூசை செய்ய வேண்டும், அந்த 9 படிகளிலேயும் என்னென்ன வர வேண்டும், இன்றைக்கு என்ன பிரசாதம், இன்றைக்கு என்ன ராகம் வாசிக்க வேணும், என்ன மந்திரங்கள் சொல்ல வேண்டும், என்ன தமிழ் வேதங்கள் சொல்ல வேண்டும், என்ன பாடல்கள் படிக்க வேண்டும் என்றெல்லாம் அதுக்கான தாத்பரியங்கள் எல்லாம் இருக்கின்றது. அதை ஒவ்வொன்றாக அங்கே விளக்கங்கள் சொல்லுவார்கள். மேலே போன ஆண்டில் மேலேயும் கீழையும் ஆக செட் பண்ணியிருந்தோம். இந்த ஆண்டில் எல்லாமே கீழ்கோள் மேல்கோள் எல்லாத்தையும் இது எல்லா விளக்கங்களோடையும் எல்லாரும் பார்க்க வேண்டும். இந்த யூடியூப் சேனல் வாயிலாக வர முடியாதவர்கள் கூட இல்லங்களிலிருந்து இப்படியான தாத்பரியமான பூஜைகள் வழிபாடுகளை கண்டுகளிக்கலாம் என்பதற்காகவும் இந்த யூடியூப் சேனல் வாயிலாக நாங்கள் எல்லோரும் கொண்டு செல்லுகின்ற ஒரு நிறுவனமாக தொலைக்காட்சி மூலமாக எல்லோருக்கும் இப்படியான பூஜைகள் வழிபாடுகளை அறிமுகப்படுத்தி தெரியப்படுத்தி கொண்டிருக்கின்றோம்.
குறிப்பாக இது எத்தனை நாள் கடின உழைப்பு உங்களோட வேலையெல்லாம்
இதெல்லாருமே எங்களுடைய குடும்பத்தில் எல்லாரும் சேர்ந்து நண்பர்கள் உறவினர்கள் எல்லோரும் வருகை தந்து இப்போ ஒரு கிழமை ரெண்டு கிழமையாக இதுகளை பாதுகாக்க வேண்டும். இப்போ இந்த ஆண்டு வைக்கிறதுகள் எல்லாத்தையும் எடுத்து இதுக்கான ஒரு இடத்தை ஒதுக்கப்பட்டு எல்லாத்தையும் பத்திரமாக சுற்றி கவனமாக எடுத்து வைத்து அப்புறம் அதை ஒவ்வொன்றாக எடுத்து தரம் பிரித்து அந்தந்த இடங்களிலே அலங்கரித்து வைத்து பிறகு பூசை முடிஞ்சாலும் ஒரு 10 நாள் வேலை திரும்பி இருக்கு. என்னென்னு சொன்னால் இவ்வளவு ஒவ்வொன்றாக சேர்த்த பொருட்களை எல்லாம் நாங்கள் பாதுகாப்பு செய்ய வேண்டும். அந்த பாதுகாப்பு செய்தால்தான் அடுத்த ஆண்டு இதை விட இன்னும் பிரம்மாண்டமான பூஜைகளை செய்வதற்கான பொருட்களை சேகரிக்க முடியும். இதெல்லாம் நாங்கள் ஒவ்வொன்றாக இந்தியாவில், கேரளாவில், ஆந்திராவில், கொழும்பில், யாழ்ப்பாணத்தில் சேர்த்து ஒவ்வொன்றாக எங்களுடைய அந்த உழைப்பிலிருந்து ஒவ்வொன்றாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து வச்சு இந்த மூன்றாண்டும் சேர்த்த விக்கிரகங்களும் பொம்மைகளும் தான் இது. இதனுடைய யாருடைய அன்பளிப்பும் யாருடைய டொனேஷனும் கிடையாது. இது நாங்கள் செய்கின்ற ஒரு பணி. அதில் ஒரு நிகழ்வாக இதை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம்.
கீழே வந்து எவ்வளோ விதமான இந்த கொலு சார்ந்திடக்கூடிய விஷயங்கள் இருக்கோ அதே மாதிரி தான் மேலேயும் வந்து நிறைய விடயங்கள் இருக்குது. மேல் மாடியில் நிறைந்த பொம்மைகளோடு சேர்த்து இந்த அலங்காரம் எல்லாமே செய்து வைக்கப்பட்டிருக்கு. போன முறை காணொலி பார்த்த நிறைய பேர் இந்த கருத்துக்கள்லாம் சொல்லியிருந்தீங்க. இந்த முறையும் பார்க்கிறார்கள். இது தொடர்பில் உங்களுடைய கருத்துக்களை கீழே சொல்லுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுதான் அந்த வழிபாடு செய்வதற்குரிய இடம். பிறகு வந்து எல்லாமே இந்த இடம் கலகலன்னு வந்துடும். இப்படி இந்த மின் விளக்குகள் மூலம் இந்த இடம் ஒளியூட்டப்பட்டு அதனுடைய ஏற்பாடுகள் எல்லாமே செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி மூன்று தேவிகளை வழிபடுவதற்குரிய காலமாக இந்த நவராத்திரி காலம் சொல்லப்படுது. துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி இதெல்லாம் நாங்கள் சின்னல்லையே படிச்சிருப்போம் எல்லாருமே. பிரதானமான வழிபாடு இடம்பெறக்கூடிய அந்த இடம், கொலு வைக்கக்கூடிய அந்த படிகள் ஒன்றுக்குமே ஒரு காரணம் சொல்லப்படும்.
நவராத்திரி காலத்தில் வந்து பொம்மை வடிவில் வச்சு நாங்கள் வந்து சாமியெல்லாம் கும்பிட்றது. அதில் வந்து இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான பொம்மைகளை வச்சு சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியாக்கள் வரைக்கும் நாங்கள் அதை விளங்கப்படுத்தி சொல்கிறது. சொர்ணலக்ஷ்மி சொர்ணம் என்றாலே தங்கம், காசு அது மாதிரி. அப்போ அதால் தங்க கலரில் இருக்கிற மாதிரி அம்பாளை வச்சு தங்க கட்டிகள் மாதிரி வச்சு இதில் வந்து தங்க கலரில் இருக்கிற தாமரைப்பூ மேலே வந்து அம்பாள் அதில் சுற்றிட்டு இருக்கிற மாதிரி சொர்ணலக்ஷ்மி என்று சொல்லி என்ற ஒரு தீம் வந்து இதில் வச்சுருக்கிறோம். இதை பார்த்திங்கன்னா இது முப்பெருந்தேவியர், துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி, இவைதான் இந்த நவராத்திரியோட முப்பெரும் நாயகிகள் என்று சொல்லலாம். அப்போ அவைக்குரிய இப்போ துர்க்கை அம்மன் என்றால் தேசிக்காய் மாலை, லக்ஷ்மிக்கு வந்து காசால மாலை, சரஸ்வதிக்கு வந்து வெள்ளை மாலை போட்டு அவைக்குரிய உபச்சாரங்கள்னு சொல்லலாம். இப்போ துர்க்கை என்றால் என்னென்ன ஆயுதம், இங்கால லக்ஷ்மிக்கு வந்து நாணயங்கள், இங்கால வந்து அவருக்கு பிடித்தமான முத்து, சோகி, காசு, தாமரை மணி அப்படி அதுகளை வச்சிருக்கிறோம். இங்கால சரஸ்வதிக்கு வந்து வீணையை வச்சிருக்கிறோம். இதில் முப்பெருந்தேவியரை காட்சிப்படுத்தி வச்சிருக்கிறோம். இது வந்து எங்களோட மெயின் கொலுப்படி. இதில் வந்து ஃபுல்லாக எல்லாமே நாங்கள் சாமி சிலைகளாகவே வச்சிருக்கிறோம். இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் கலசம் அமைச்சு வச்சிருக்கிறோம். இந்த கலசத்துக்கு வந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் பூஜை பண்ணுவோம். முதல்ல விநாயகருக்கு பூஜை பண்ணுவோம். அதுக்கப்புறமா வந்து இதில் அஷ்டலக்ஷ்மி விளக்கு இருக்குது, சுற்றி வர அஷ்டலக்ஷ்மி சிலை இருக்குது, இதில் மகாலட்சுமி இருக்குது. ஒவ்வொரு நாளும் வந்து மகாலட்சுமி கோயின் குங்குமம் அதுகளால் வந்து அர்ச்சனை பண்ணி இந்த அம்பாளில் வந்து லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்க்கைன்னு 3 பேரையும் ஆவாகனம் பண்ணி இந்த கலசத்துக்கு வந்து நாங்கள் பூஜை பண்ணுவோம். இந்த 9 படியிலையும் வந்து என்னென்ன வைக்கணும், எப்படி வைக்கணுமென்ற ஒரு தாத்பரியம் இருக்குது. அப்போ அதை வந்து எல்லாருக்கும் விளங்குற மாதிரி வைக்கணுமென்றதுக்காண்டி இந்த முறை வந்து இங்கால ஒரு சின்னதாக ஒரு 9 படி ஒன்று அடித்து இதில் வந்து இப்போ முதல் படியில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு உயிரினம் என்றால் செடி, காய், கனி, பழம் அது மாதிரியும், ஈர் உயிரினம் என்று சொன்னால் சிப்பி, சோகி, சங்கு அது மாதிரியும், இங்கால மூன்றறிவு உள்ள உயிரினம்ன்றதுக்கு வண்டு, நண்டு, எறும்பு, கரையான் அதுகளும், இங்கால பார்த்திங்கன்னா பூச்சி, பல்லி அதுகள், இங்கால அஞ்சாவது உயிரினம்ன்றதுக்கு பறவைகள், விலங்குகள், பாம்பு அதுகள், ஆறாவது உயிரினம் மனிதர்கள். அப்போ மனிதர்களுக்கு நாங்கள் வியாபாரத்தை காட்டுற மாதிரி செட்டியார் அம்மா செட்டியார் ஐயா இருத்தி அவியல் வியாபாரம் செய்கிற மாதிரியும், ஏழாவது படிக்கட்டில் வந்து மகான்கள், அப்போ விவேகானந்தர், வள்ளலார், திருவள்ளுவர் அவையெல்லாம் வச்சிருக்கிறோம். எட்டாவது படிக்கட்டில் வந்து தேவர்கள், ஒன்பதாவது படிக்கட்டில் பார்த்திங்கன்னா கலசம் வச்சு பிள்ளையார், முருகன், முப்பெரும் தேவியரையும் வச்சிருக்கிறோம். அப்போ இந்த 9 படிக்கட்டிலையும் இப்படித்தான் வரணும், இந்த மாதிரி தான் வைக்கணுமென்றதை காட்சிப்படுத்துகிற மாதிரி இந்த 9 படிக்கட்டையும் வச்சிருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் பெருமாள், திருப்பதியில் இருக்கிற பெருமாள் கோவில் மாதிரி பெருமாளை வச்சிருக்கிறோம். பெருமாளுக்கு 2 சங்கு சக்கர விளக்கு, முன்னுக்கு அவருக்குரிய சங்கு, பாதம் எல்லாமே வைத்துட்டு அந்த திருப்பதியில் வந்து 10 நாள் பிரம்மோற்சவத்திலையும் என்னென்ன வாகனத்தில் சுவாமியை தூக்குவார்களோ அந்த வாகனத்தில் அப்படியே சாமி வர்ற மாதிரி 10 வாகனத்தையும் காட்டியிருக்கிறோம். அதை விட இன்னொன்று என்னென்னு சொன்னால் பெருமாளுக்கு வந்து 108 ஆலயங்கள் இருக்குது. 108 திவ்ய தேசம்னு சொல்லுவோம். அந்த 108 ஆலயத்திலையும் எங்கெங்கே இருக்குது, பெருமாள் எப்படி இப்போ ஒன்றில் வந்து படுத்திருப்பார், ஒன்றில் நிற்பார், அது மாதிரி எப்படி எப்படி இருப்பார், அந்த அங்கே இருக்கிற பெருமாளுக்கும் தாயாருக்கும் என்ன பெயர். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்தில் பெருமாள் இப்படித்தான் படுத்திருப்பார். அங்கே இருக்கிற பெருமாளுக்கு பேர் ரங்கநாத பெருமாள், தாயாருக்கு பேர் ரங்கநாயகி. அது மாதிரி இது ஃபுல்லாக அப்படியே பார்த்தீங்கன்னா வச்சு அந்த சைட்டும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டோட்டலாக சேர்த்திங்கன்னா 108ம் இருக்கும். அப்போ 108 திவ்ய தேச பெருமாளையும் நாங்கள் வந்து சிலை வடிவில் எடுக்க இயலாது. அப்போ அதை நாடி வந்து நாங்கள் மக்களுக்கு தெரியாதவர்களுக்கும் தெரியணும். 108 பெருமாள் கோயிலுக்கும் எங்களால் போக முடியாது. அதால் இங்கேயே நாங்கள் 108 பெருமாளையும் மனதால் நினைச்சு வழிபடலாம் என்ற ஒரு நோக்கத்தோடு இதில் வந்து இந்த வருஷம் நாங்கள் 108 திவ்ய தேச பெருமாளை காட்சியை பண்ணியிருக்கிறோம்.
ஒவ்வொரு நாளுமே வெவ்வேறுபட்ட சிவாச்சாரியர்கள் வருவார்கள். அதை விட நாதஸ்வர கலைஞர்கள், அதை விட விருந்தினர்கள் என்று சொல்லி நிறைய பேர் வெவ்வேறுபட்டவருடைய பங்கு பெற்றலோடு தான் இந்த பூசை வழிபாடெல்லாம் நடக்கும். இந்த நாள் நாங்கள் போகிற போது எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது பிரசன்னா குருக்கள், அதே மாதிரி தான் பாலமுருகன் அண்ணனுடைய இளைய புதல்வர், இவர்களுடைய இசையோடு சேர்த்து மந்திர உச்சாரணத்தோடு சேர்த்து இந்த நாளில் வந்து பூசைகள் எல்லாமே இடம்பெறுகிறது.
மேனி நுடங்காது கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு ஸ்ரீ கணேச சரணம் கஜானன தேவர் முனிவர் பணியும் தயாகர ஸ்ரீ கணேச சரணம் கஜானன தேவர் முனிவர் பணியும் தயாகர ஸ்ரீ கணேச சரணம். நாகாபரணனே நான் மறை போற்றும் நாகாபரணனே நான் மறை போற்றும் நாமனே பிரணவ ரூபனே நாகாபரணனே நான் மறை போற்றும் நாமனே பிரணவ ரூபனே ஸ்ரீ கணேச சரணம் கஜானன தேவர் முனிவர் பணியும்.
தயாகராய் ஸ்ரீ கணேச சரணம். சரணம் சரணம் சரணம்.
ஈசே ततः कुम्भं पूजयेत्। ॐ श्रीललिता महात्रिपुरसुन्दरी महालक्ष्मी देव्यासनाय नमः। ॐ महालक्ष्मी देवी मूर्तये नमः। ध्यानम्। वाणीरमा सेवितां कल्याणीं कमनीय।
இந்த பூசையோடு சேர்த்த சுமங்கலி பூஜை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இடம்பெறும். குறிப்பாக வந்து இந்த சுமங்கலி பெண்களை கொண்டாடுகிற ஒரு பூஜை, உடுப்புடவை அப்படியான நிறைய விஷயங்கள், அன்பளிப்புகள், அவைக்குரிய ஆலாபனைகள் எல்லாமே செய்து வழிபடக்கூடிய ஒரு சிறப்பான விஷயம். வேற எங்கேயுமே நான் இதையும் பார்த்ததில்லை. ஒரு வித்தியாசமான நடைமுறை. வேற எங்கே இருக்கா இந்த நடைமுறைகள் தொடர்பில் உங்களுக்கு யாருக்கும் தெரியுமான்றது வந்து கீழே அந்த கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த சுமங்கலி பூஜையோட வந்து பல்வேறுபட்ட வழிபாட்டு முறைகள் இங்கு நிகழ்கிறது.